நற்செய்தியாகிய விதையை உலகமெங்கும் விதைப்பதற்காய் நம்மை அழைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதல்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு விதைப்பது எப்படி, how to sow. அதற்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் 2ஆம் அத்தியாயம் 37ஆம் வசனத்திலிருந்து அந்த அத்தியாயத்தின் முடிவு வரை நான் வாசிக்கிறேன். இதை அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான். அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞான ஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்நியோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டன. விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். காணியாட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒவ்வொருவனுக்கும் தேவையானதற்கு தக்கதாக அவர்களில் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். இன்றைய மனப்பாட வசனம் நீதிமொழிகள் 11ஆம் அத்தியாயம் 30ஆம் வசனம். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவன் ஞானமுள்ளவன். He who wins souls is wise. ஆத்ம ஆதாயமே உலகில் மிக பெரிய பணி. ஏனென்றால் மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று சவாலிட்டார் இயேசு. ஆத்தும ஆதாயமே உலகத்திலே மிக மகிழ்ச்சியான ஒரு பணி. தொலைந்து போன ஆட்டை கண்டுபிடித்த மேய்ப்பனின் மகிழ்ச்சிக்கு ஏதாவது ஈடு இணை உண்டா?
ஆத்தும ஆதாயமே மிக உன்னதமான பணி. அது ராஜாதி ராஜாவுக்கு, கர்த்தாதி கர்த்தாவுக்கு ஸ்தானாதிபதிகளாய் பிரதிநிதிகளாய் போய் அவருடைய வார்த்தையை ராஜரீக கம்பீர கூட்டமாய் அறிவிக்கிற ஒரு பெரிய ஸ்லாக்கியம். இப்படி இருந்தும் கூட, even though soul winning is the greatest, happiest and loftiest ministry, கிறிஸ்தவர்களில் வெகு சிலரே ஆத்மாதாயகராக இருக்கிறார்கள். அதற்கு காரணம், ஆத்மாதாய பணியில் வெற்றி காணுவதற்கான ரகசியங்கள் அவர்களுக்கு தெரிவதில்லை. இன்று அந்த ரகசியங்களில் ஒரு சிலவற்றை நாம் கவனிப்போம். முதலாவது, வார்த்தையை வாழ்க்கையில் நாம் காட்ட வேண்டும். இதுதான் நற்செய்தி பணியிலே முதல் படி. நமது சொல்லும் செயலும் ஒத்திருக்க வேண்டும். ஆத்தும ஆதாயகன் திருவசன வெளிச்சத்தில் தன்னை பரிசோதித்து பார்த்து பரமனுக்கு பயனுள்ள பரிசுத்த பாத்திரமாக தன்னை காத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஆத்தும ஆதாயனுக்கு ஆன்மாக்களை குறித்த கருணையும் கரிசனையும் இன்றியமையாத தேவை. பவுல் இவ்விதமாக சொன்னான், என்னுடைய இனத்தார் மட்டும் பரலோகத்திற்கு போக வேண்டுமானால், போக கூடுமானால் அதற்காக நான் நரலோகம் செல்லவும் ஆயத்தம் என்று சொன்னான். சாதாரணமான ஒரு கூற்று அல்ல. அப்படி சொல்லும் பொழுதுதான் அவர் உண்மையான ஆத்தும பாரத்தை வாஞ்சியை அவர் நமக்கு வெளிப்படுத்தி காட்டினான். ஆத்துமாக்களை தாரும், இல்லையேல் என் ஆத்துமாவை தீரும் என்று ஒருவர் ஜெபித்தார். Give me souls or take away my soul. மூன்றாவது, உலகை நற்செய்தியமாக்க வேண்டுமானால் ஆத்துமாதாயர்கள் உன்னத ஆவியின் வல்லமையால் நிரப்பப்பட வேண்டும். ஏனென்றால் பிசாசின் பிடியிலிருந்து ஆத்துமாக்களை பிடுங்குவதே ஆத்துமாதாயமாகும். 100க்கு 100 ஆவியானவருடைய வல்லமையில் சார்ந்திருந்ததே ஆதி விசுவாசிகளின் எண்ணிக்கை பெருகி தினமும் ஆத்துமாக்கள் சபையிலே சேர்ந்ததற்கு ஒரு முக்கியமான ரகசியமாகும். அவர்கள் ஆவியினாலே நிறைந்து வசனத்தை தைரியமாய் சொன்னார்களாம். அதனாலே அநேகர் கர்த்தரிடமாய் சேர்க்கப்பட்டார்கள். இன்றைக்கும் நாம் நம்முடைய சொந்த பலத்தில் சாராமல் ஆவியானவருடைய வல்லமையில் சார்ந்து ஊழியம் செய்வோமானால் இதைவிட நாம் கூடுதல் கனிகளை நம்முடைய ஆத்ம ஆதாய பணி முயற்சிகளிலே காணலாம். நான்காவதாக, நற்செய்தியை பகிர்வது கண்ணீரோடு விதைப்பதற்கு சமம்.
இழந்து போன ஒரு ஆத்மாவுக்காக கடவுளிடம் நான் பரிந்து பேசின போது யாதொரு வார்த்தையும் சொல்ல முடியாமல் அழுகையும் புலம்பலும் தான் எனக்கு வந்தன என்று எழுப்புதல் வீரர், 17ஆம் நூற்றாண்டு எழுப்புதல் வீரர், 18ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் அவர் கதறினார். அவர் யார் தெரியுமா? சார்ல்ஸ் ஃபின்னி. பிரசவ வேதனை இன்றி பிள்ளை பேரு எங்கே? ஆனால் பிள்ளை பெற்றவுடன் உலகில் ஒரு குழந்தை பிறந்தான் என்கிற ஆனந்தத்தினால் தாயானவள் எல்லா வேதனைகளையும் மறந்து விடுகிறாள் அல்லவா? ஐந்தாவதாக, சாதக சிந்தையுடன், வித் பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன், நாம் நற்செய்தி பணியில் ஈடுபட வேண்டும். இந்தியாவிற்கு மிஷனரியாக வந்த வில்லியம் கேரி இவ்விதமாக சொன்னார்: கடவுளிடமிருந்து பெரிய காரியங்களை எதிர்பார்ப்போம், கடவுளுக்காய் அரிய பெரிய காரியங்களை செய்வோம். Let us expect great things from God and attempt great things for God. கர்த்தர் சொன்னார், எல்லா அதிகாரமும் வானத்திலும் பூமியிலும் எல்லா அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் புறப்பட்டு போங்கள் என்று சொன்னார். அதை ஒருபோதும் நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த விசுவாசத்தோடு நாம் புறப்பட்டு செல்வோமானால் பிரமாண்டமான கோட்டைகளையும் நாம் தகர்த்தெறியலாம். General William Booth, Salvation Army, இரட்சணிய சேனை என்கிற சபையை நிறுவியவர். அவர் இவ்விதமாக அருமையான ஒரு கூற்றை கூறினார். சிலரது ஆவல் பொன், இன்னும் சிலரது ஆவல் புகழ், எனது ஆவலோ ஆன்மாக்களே. நரகத்தின் காட்சியை ஒரு நொடி பார்த்து விட்டால் நாம் மக்களது மீட்பிற்காய் அங்கலாய்ப்பதை யாரும் தடுக்க முடியாது. அவர் சொன்னார், each man of God, each soul winner must have a vision of hell in order to be an effective soul winner. அந்த செல்வந்தன் நரகத்திற்கு போன உடனே அங்கே ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறான், லாசருவை பூமியிலே இருக்கிற என்னுடைய சகோதரருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி உடனே ஒரு மிஷனரியாக அனுப்பும் என்று சொல்லுகிறான். நரகத்தை ஒரு வினாடி பார்த்து விட்டால் போதும், ஆத்துமாக்கள் கடைசி ஆத்துமாவுக்கு இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பை அறிவிக்கிற வரைக்கும் நாம் அமர்ந்திருக்கவே மாட்டோம். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவன் ஞானம் உள்ளவன். வார்த்தையை வாழ்க்கையில் காட்ட வேண்டும். ஆத்துமாக்களை குறித்த கரிசனையும் கருணையும் நம்மை கவ்வி பிடிக்க வேண்டும். ஆவியின் வல்லமையினால் எப்பொழுதும் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். கண்ணீரோடு நாம் விதைக்க வேண்டும். எப்பொழுதும் சாதக சிந்தையுடன் ஆத்மாதாய பணிகளுக்கு புறப்பட்டு செல்ல வேண்டும். ஜெபம் பண்ணுவோம். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை இந்த மகத்தான உன்னதமான மாட்சிமையான கனி நிறைந்த கர்த்தாவே, மகிழ்ச்சியினால் எங்களை நிரப்பக்கூடிய மற்றெல்லா பணிகளுக்கும் மேலான ஆத்துமாதாய பணிக்கு அழைத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். இதற்கென்று எங்களுக்கு அருகதை கிடையாது, ஆனால் உம்முடைய கண்களிலே எங்களுக்கு தயவு கிடைத்தது. ஆண்டவரே, எங்கள் கரங்களிலே எங்களை நம்பி தந்த இந்த பணியை உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் உண்மையும் உத்தமமும் ஊக்கமுமாய் நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலே நாங்கள் தியானித்த இந்த வசனங்கள் எப்பொழுதும் எங்கள் காதுகளிலே தொனித்துக் கொண்டிருக்கட்டும். உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படாத ஒரு ஆத்துமா இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நாங்கள் அயராது உழைக்க, ஓடி ஆடி அலைந்து திரிந்து உழைக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். ஒப்பு கொடுக்கிறோம், பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.